அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்வை நினைவு கூறுவதால் மட்டுமே உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன. அல்லாஹ்வை நினைவு கூறாத உள்ளம் பாழடைந்த வீட்டை போன்றதாகும். காலையிலும் மாலையிலும் நினைவு கூறுங்கள். என்னை நினைவு கூறுபவருக்கு அவர்கள் எதிர்பாராத வகையில் நான் உதவி செய்வேன் அப்படின்னு அல்லாஹ்வை நினைவு கூறுதலை பற்றி அல்லாஹ்வும் அல் குரான்ல கூறுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹதீஸ்கள்ல கூறி நம்ம அல்லாஹ்வை அதிகமாக நினைப்பதற்கு வலியுறுத்தியுள்ளார்கள். இதற்கு காரணம் அல்லாஹ்வை நாம எப்பவுமே நினைக்கிறோம். கஷ்டத்துல மட்டும்தான் அல்லாஹ்வை நினைக்கணும் அப்படின்னு இல்லை, நாம எந்த நிலையில இருக்கும் போதும் அல்லாஹ்வை நினைக்கணும். இதன் மூலம் நமக்கு வரக்கூடிய பல ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பு பெறலாம். அல்லாஹ்வின் உதவி எப்போதும் நமக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதனால எந்த நேரமும் அல்லாஹ்வை நினைவு கூறுற மாதிரி பார்த்துக்குங்க. இருபத்தி நான்கு மணி நேரமும் நம்மளால் நினைவு கூற முடியலனாலும் காலை மாலை ஓத வேண்டிய துவாக்கள் சில துவாக்கள் இருக்கு. அந்த மாதிரி துவாக்களை எடுத்து நீங்க ஓதலாம். ஏன்னா அல் குரான்ல அல்லாஹ் குறிப்பாக சொல்றான், காலையிலும் என்னை நினைவு கூறுங்கள், மாலையிலும் என்னை நினைவு கூறுங்கள் சொல்லிட்டு. அப்போ அந்த மாதிரி சமயங்கள்ல நம்ம காலையிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நினைவு கூறணும். நினைவு கூறணும்னா எப்படி? சின்ன சின்ன திக்ருகள் எடுத்து கூட நினைவு கூறலாம். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர், இந்த மாதிரி திக்ருகள் எடுக்கலாம். அல்லாஹ்வின் திருப்பெயர்கள் அஸ்மால் ஹுஸ்னால பேர் இருக்கு பார்த்தீங்களா, யா ரஹ்மான், யா ரஹீம், இந்த மாதிரி பெயர்களை கொண்டும் நாம அல்லாஹ்வை நினைவு கூறலாம். குர்ஆன் ஓதுறது கொண்டும் அல்லாஹ்வை நினைவு கூறலாம். இப்படி நினைவு கூறும்போது நமக்கு கிடைக்கப்பெறும் ஒவ்வொரு நாளும் மிக சிறந்த நாளாக இருக்கும். அந்த நாள்ல நமக்கு ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம் கண்டிப்பா இருக்கும். கஷ்டமே வராதுன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா இன்பம் துன்பம் இது ரெண்டுமே கலந்து இருக்கிறது தான் வாழ்க்கை. அப்படி அந்த நாள்ல உங்களுக்கு கஷ்டமோ ஏதோ சின்ன ஒரு கவலை வந்தாலும் அந்த கவலைக்குள்ளேயும் ஒரு மன நிம்மதி இருக்கும். இந்த கஷ்டம் இந்த கவலையிலிருந்து நம்மளால ஈஸியா வெளியே வந்துட முடியும் சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்கும். அதற்கு காரணம் அல்லாஹ் என்கிட்ட இருக்கான், என் கூடவே அல்லாஹ் இருக்கான் சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை. ஏன்னா அல்லாஹ்வை நாம எப்போதும் நினைச்சிட்டே இருக்கோம்ல, அதனால எதை பத்தியும் நாம கவலைப்பட தேவையில்லை. அந்த வகையில இன்னைக்கு நான் ஒரு சிறப்பான ஒரு துவாவை சொல்ல போறேன். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் காலை மாலை ஓத வேண்டிய துவாக்கள்ல இருக்கு. இந்த துவாவை நீங்க காலையில ஓதுற மாதிரி பாத்துக்குங்க. இந்த துவாவை ஓதி ஒரு நாள் நீங்க ஆரம்பிச்சு பாருங்க. உங்களுடைய அந்த நாள் எந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாளா இருக்கும் சொல்லிட்டு கண்டிப்பா நீங்க ஓதி பார்த்தா உங்களுக்கு புரியும். ஏன்னா இதனோட பொருள் அப்படி, ஒவ்வொரு வார்த்தைகளும் மிக சிறப்பான வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை கொண்டு நாம் அந்த நாளை ஆரம்பிக்கும் போது நிச்சயமாக அந்த நாள் நமக்கு மிக சிறந்த ஒரு நாளாக இருக்கும்.
ஒரு நாள் ஃபஜர் தொழுதுட்டு இந்த துவாவை ஓதி பாருங்க. நிச்சயமா அந்த நாளில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க காண்பீங்க. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. துவா என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த நான் சொல்லிக்கிறேன். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெருசா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் ஓதும் போது கொஞ்சம் வராத மாதிரி இருக்கும், கொஞ்சம் தடுமாற்றமா இருக்கும். ஆனா அதுக்காக நீங்க பயந்து ஓதாம இருந்துடாதீங்க. ஒரு துவா எந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்பட்டு ஓதுறோமோ அதனோட பலன் ரொம்ப சிறப்பா இருக்கும். அதை நினைவுல வச்சுக்கிங்க. ஷைத்தான் ஓத விடாம பண்ணுவான், கஷ்டமா இருக்கு சொல்லிட்டு அதை எல்லாம் விட்டுட்டு இந்த துவாவை ஓதுனா இவ்வளவு சிறப்பு நமக்கு கிடைக்கும், நம்முடைய வாழ்நாளில் இருக்க ஒவ்வொரு நாளும் சிறப்பாக அமையும் சொல்லிட்டு ஒரு நோக்கத்தோட ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஒரு ஒரு வாரம் நீங்க பார்த்து ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. ஒரு வாரத்துக்கு பிறகு ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு மெமரி ஆயிடும். அதனால சிரமம் பார்க்காம இன்று முதல் இந்த துவாவை ஒரு காலையில ஒரு ஒரு முறையாவது ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு அந்த துவாவை ஓதி காமிக்கிறேன். நல்லா ஒரு முறை கேட்டுட்டு பிறகு ஓதுங்க. ஏன்னா அரபி படிக்க தெரியாதவங்க எடுத்த உடனே தமிழ்ல ஓத வேணாம். ஒரு தடவை நல்லா நான் சொல்றதை ஒழுங்கா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தமிழ்ல பார்த்து ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியத ஃபித் துன்யா வல் ஆஹிரஹ். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியத ஃபீ தீனி வ துன்யாய வ அஹ்லி வ மாலி. அல்லாஹும்ம ஸ்துர் அவ்ராதி வ ஆமின் ரவ்ஆதி. அல்லாஹும்ம ஹ்ஃபதுனி மின் பைனி யதைய வ மின் ஹல்ஃபி வ அன் யமீனி வ அன் ஷிமாலி வ மின் ஃபௌகி வ அஊது பிஅஸமதிக அன் அக்தால மின் தஹ்தி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியத ஃபித் துன்யா வல் ஆஹிரஹ். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியத ஃபீ தீனி வ துன்யாய வ அஹ்லி வ மாலி. அல்லாஹும்ம ஸ்துர் அவ்ராதி வ ஆமின் ரவ்ஆதி. அல்லாஹும்ம ஹ்ஃபதுனி மின் பைனி யதைய வ மின் ஹல்ஃபி வ அன் யமீனி வ அன் ஷிமாலி வ மின் ஃபௌகி வ அஊது பிஅஸமதிக அன் அக்தால மின் தஹ்தி. அல்லாஹ்வே, நிச்சயமாக நான் உன்னிடம் இம்மையிலும் மறுமையிலும் மன்னிப்பையும் பூரண சுகத்தையும் கேட்கிறேன். அல்லாஹ்வே, நிச்சயமாக நான் உன்னிடம் மன்னிப்பையும் எனது மார்க்கத்திலும் உலகத்திலும் எனது குடும்பத்திலும் எனது பொருளிலும் ஆஃபியத்தை கேட்கிறேன். அல்லாஹ்வே, எனது அந்தரங்களை மறைத்துவிடு, எனது அச்சங்களுக்கு பாதுகாப்பு வழங்கு. அல்லாஹ்வே, என்னை எனக்கு முன்னும் எனக்கு பின்னும் என் வலப்பக்கத்திலிருந்தும் என் இடப்பக்கத்திலிருந்தும் எனக்கு மேலிருந்தும் என்னை பாதுகாத்துக்கொள். உனது மகத்துவத்தை கொண்டு எனக்கு கீழிருந்து நான் அழிக்கப்படுவதை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன்.
இந்த துவாவை பத்தி நான் ஏன் இவ்வளவு சிறப்பா சொல்றேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த பொருளை நீங்க படிக்கும்போது ஒவ்வொரு வரியும் ஆழமான கருத்துக்கள் கொண்டது, நம் வாழ்க்கைக்கு தேவையானது. ஏன்னா நமக்கு எந்த நேரத்துல எந்த பக்கம் ஆபத்து வரும் எதுவுமே நமக்கு சொல்ல முடியாது. ஆனா அது எல்லாத்தையும் உள்ளடக்கி பொதுவா நம்ம எல்லாமே கேட்டா நமக்கு ஒரு நாள் ஃபுல்லா நல்லபடியா இருக்கணும், நமக்கு எல்லா பாதுகாப்பும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு கேட்டா கூட இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நமக்கு வராது. அது எல்லாத்தையும் உள்ளடக்கிய மிக சிறந்த துவா இது. அதனால இந்த துவாவை அவசியம் ஓதிட்டு வாங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் வராத மாதிரி இருக்கும். நீங்க ஒரு வாரம் தொடர்ந்து ஓதிட்டு வந்தா ரொம்ப ஈஸியா சரளமா உங்களால ஓத முடியும். அது மட்டும் நிச்சயமா நான் சொல்லுவேன். இன்று முதல் இந்த துவாவை ஓத ஆரம்பிங்க. ஆரம்பிச்ச முதல் நாளிலேயே நல்ல மாற்றத்தை நீங்க காணலாம். கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா நீங்க இந்த மாற்றத்தை முழுசா உணர்வீங்க. நீங்க தினமும் காலை மாலை துவாக்கள் ஏதாவது நீங்க ஓதிட்டு வந்தீங்கன்னா அது கூடவே இந்த துவாவையும் சேர்த்துக்குங்க. இல்லை நான் ஒரு துவா கூட ஓதுதில்லை அப்படின்னு சொல்றவங்க இந்த துவாவையாவது கண்டிப்பா ஓதிக்கிங்க. மிக சிறந்த ஒரு துவா இது. காலையில ஃபஜ்ரு தொழுதுட்டு ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. அப்படி ஓத நீங்க மறந்துட்டீங்கன்னா, அதாவது ஃபஜ்ரு தொழுதுட்டு ஓத மறந்துட்டீங்கன்னா பிறகு ஞாபகம் வரும்போது இந்த துவாவை ஓதிக்கிங்க. அந்த நாள்ல காலை நேரத்துல ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த நாளே உங்களுக்கு மிக சந்தோஷமான ஒரு நாளாக, சிறந்த நாளாக அமையும். அல்லாஹ்வை காலையிலும் மாலையிலும் நினைவு கூறும் கூட்டத்தார்களில் நாமும் ஒருவராக இருக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலன் அடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.